இப்போ வைகோடன் உங்களுடைய பயணன்றது ரொம்ப நீண்ட பயணம்.
நான் ஒரு 18 ஆண்டு காலம்.
வைகோ கிட்ட உள்ள தனித்தன்மை அப்படின்னா நீங்கள் எதை சொல்வீங்க?
வைகோவிடம் இருக்கிற தனித்தன்மை அவருடைய விவாத புலமை. நாடாளுமன்றத்தில் அவர் ஆர்கியூமெண்ட் வைக்கிறது. ஒரு 56 கவனஈர்ப்பு தீர்மானங்களை ஈழப்பிரச்சனையில் டெல்லியில் முன்வைத்தார். ஒரு அசாத்தியமான துணிச்சல், அமானுஷ்யமான நினைவாற்றல்.
ம்.
இசைஞானி இளையராஜா சிம்பனி இசையமைத்த அந்த நிகழ்ச்சியில் அவர் திருவாசகத்துக்கு இசையமைச்சார். அதில் திருவாசகத்தை பற்றி பேசினார். திருவாசகத்தில் கரைந்து ஆழம் கண்டவர்களை அப்படி பேச முடியாது, அப்படி பேசினார். அது மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மறைந்த பொழுது சத்தியமூர்த்தி அரங்கத்தில் சிவாஜியை பற்றி பேசினார். அவருக்கு பராசக்தியில் இருந்து முதல் மரியாதை வரை
அதை தாண்டி யாரும் சிவாஜியை பற்றி பேச முடியாது, அப்படி ஒருவராக இது.
அப்படி பேசினார். இதெல்லாம் அவருடைய ஸ்பெஷாலிட்டி, வேறு யாருக்கும் அது வரல. அது மாதிரி 1990ல் திருச்சியில் திமுக மகாநாடு, திருப்புமுனை மகாநாட்டில் உலகை குலுக்கிய புரட்சிகள்னு பேசினார். அப்பப்பா உலகத்தில் நடந்த எல்லா புரட்சிகளையும் வரிசைப்படுத்தி அந்த ரிதமோட அதே ஓசையோட பேசி முடிச்சு. இதெல்லாம் அவர்கிட்ட மட்டுமே பார்க்க முடியும்.